ஆதியாய் தோன்றி அகிலத்தை காக்க ஜோதியாய் சுடரொளியாய் வந்தவளே, பூமியை பிளக்கும் பன்றி முகம் கொண்டு வாரி வாரி கொடுக்கும் வள்ளல் நீயே. தாயாய் நீ திகழ்ந்திருப்பாய், உன் கண்கள் ரெண்டும் மின்னொளியாய் வெற்றியும் வல்லமை தந்தருளும் உன் கருணை கண்களே. தாயாய் நீ திகழ்ந்திருப்பாய், உன் கண்கள் ரெண்டும் மின்னொளியாய் வெற்றியும் வல்லமை தந்தருளும் உன் கருணை கண்களே.
இன்னைக்கு வந்திருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சிடாது. சில இடத்துல நம்ம பார்க்கும்போது நம்மள அறியாம நமக்கு சில விஷயங்கள் தெய்வானா மனித ரூபானா யார் ரூபத்திலேயாவது வந்து இதை நீ செய் உனக்கு நல்லது, இதை நீ பண்ணினா உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவா.
இது ரெக்கார்ட் பண்ணாதான் ஆடியோ கேட்கும்.
அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமையில ஆஷாட நவராத்திரி என்று சொல்லக்கூடிய அந்த வராகி சன்னதியில பிரத்யட்சமாக வீற்றிருக்கக்கூடிய அம்பாள் சன்னதியில இன்னைக்கு நீங்க தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் இரண்டு விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு அங்க சன்னிதானத்துல இருந்து சொல்றேன், இன்னொன்னு நான் இங்க சொல்றேன். இங்க சொல்லக்கூடிய விஷயம் வந்து என்னன்னா, எல்லாருமே வீட்டுல காமாட்சி விளக்கு ஏத்துறோம். எல்லாருமே விளக்கு ஏத்துறோமா? காமாட்சி விளக்கு ஏத்துறோம். இந்த காமாட்சி விளக்கு ஏற்றும் பொழுது வெள்ளி விளக்குல ஏத்துறவங்க இருக்காங்க, பித்தளை விளக்குல ஏத்துறவங்க இருக்காங்க, பதி விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்ப அந்த பதி விளக்கு அப்படிங்கறது நம்ம எப்படி ஏத்தணும்? இப்போ பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம காலையில வீட்டுல விளக்கு ஏத்துறோம், வீட்டு வாசல்ல விளக்கு ஏத்தணும். நான் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன். அப்படி அந்த விளக்கு ஏற்றும் போது அந்த விளக்கு எரியும் பொழுது நம்ம வீட்டுல அஷ்டலட்சுமி கடாட்சத்தோட நம்ம இருக்கணும். இன்றைய சூழ்நிலையில நம்ம எவ்வளவு சம்பாரிச்சாலும் சில பேருக்கு கையில காசு தங்கறது இல்லை. வரும் சாண்டியார்னா முளைஞ்சிருக்கும். 10 ரூபா சம்பாரிச்சா 50 ரூபா செலவாகும். சில நேரத்துல கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும், கடன் அடையாது, கொடுத்த பணம் வராது. இந்த மாதிரி நிறைய சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அப்போ நம்ம குலதெய்வம், அதாவது குலம் தெரியாம கூட இருக்கலாம், குலதெய்வம் தெரியாம இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். அந்த குலதெய்வம் நான் இன்னைக்கு யாருக்கும் குலதெய்வம் தெரியலன்னா நான் கரெக்டா அவங்க குடும்பத்துல நடந்த 10 விஷயத்த சொல்லுவேன். 9 விஷயம் கரெக்டா இருக்கும். அப்ப இதுதான் அவங்க குலதெய்வம், போய் பார்ப்பாங்க, அவங்க கரெக்டா ஆயிடும். அந்த மாதிரி அந்த குலதெய்வமே, உங்களுடைய குலதெய்வமே உங்க வீட்டுல நிறைஞ்சு இருக்கணும். எந்த சுவாமியா இருந்தாலும் சரி, அது முருகனா இருந்தாலும் சரி, மதுரகாளி அம்மனா இருந்தாலும் சரி, எந்த சுவாமியா இருந்தாலும் சரி, அப்ப அந்த குலதெய்வத்துடைய பரிபூரண அனுகிரகம் இருக்கணும்னா அந்த காமாட்சி விளக்கு நீங்க ஏற்றும் பொழுது, சில பேர் வீட்டுல குலதெய்வம் படம் இருக்கும், சில பேர் வருஷத்துல ஒரு தடவை குலதெய்வத்தை போய் தரிசனம் பண்ணிட்டு வரவங்க இருக்கீங்களா? அப்ப நம்ம அந்த இதுல வந்து நான் அடுத்த முறை இங்க நான் எப்ப வருவேன்னு எனக்கு தெரியாது. ஆனா அவங்க கிட்ட நான் சொல்லிட்டு அவங்க கிட்ட நான் ஒரு விஷயம், நான் ஊருக்கு போறேன், 23ஆம் தேதி நான் சிங்கப்பூர் போறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கொடுத்துட்டு போறேன். வர அமாவாசை அன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் குலதெய்வம் எனக்கு நிலைச்சிருக்கணும், என் வீட்டுல நிலைச்சிருக்கணும் குலதெய்வம், ஸோ என்னுடைய குலதெய்வம் என் வீட்டுல இருந்து இந்த வருஷம் நான் செய்யறேன், அடுத்த வருஷம் இதே தேதி வரும்போது என் குடும்பம் ஒரு படி மேல இருக்கணும், அதுக்கு நான் உங்களுக்கு சூக்ஷ்மமா சொல்லி கொடுக்குறேன். இந்த விஷயத்தை நீங்க செய்யுங்க. யார் யாரெல்லாம் முடியுமோ எல்லாம், இது வந்து பெரிய விஷயம் இல்லை. ரெண்டு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு விஷயம் கிடைக்காது நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். எத்தனைன்றதை கேட்டு நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். முதல் விளக்கு, முதல்ல அந்த பதி விளக்கு என்று சொல்லக்கூடிய அமாவாசை அன்னைக்கு விடைகாலையில குளிச்சிருங்க. தலைக்கு குளிச்சுட்டு நீங்க எப்போதும் போல உங்க பூஜையெல்லாம் பண்ணும்பொழுது 3 பொருள் அந்த விளக்குல போடணும். அஷ்டலட்சுமி கடாட்சத்தோட, தெய்வ கடாட்சத்தோட எடுக்கக்கூடியது, குலதெய்வ கடாட்சத்தோட இருக்கக்கூடியது. முதல்ல ஒரு சின்ன வெள்ளி காயின் போடணும். நம்ம ஏதாவது ஒரு நகையெல்லாம் வாங்கும்போது சின்னதா வெள்ளி காயின் கொடுப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? அந்த வெள்ளி காயின் அந்த குத்து விளக்கு, அந்த காமாட்சி விளக்குல அந்த எண்ணெய் இருக்க பத்தீங்களா, அந்த எண்ணெய் உள்ள போடணும். மூக்குத்தி அளவு தங்கம் போடணும். மூக்குத்தி அளவுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன கோல்டு அதுல இருக்கணும். விளக்கு தேய்க்கும் போது எடுத்து வச்சுட்டு தேய்ச்சிட்டு திரும்ப அதே மாதிரிதான் போட்டு ஏற்றணும். அதுல அதே போல அதிர்ஷ்ட அரக்காசுன்னு ஒண்ணு இருக்கு. அதிர்ஷ்ட அரக்காசு நான் அதை அவங்க கிட்ட கொடுத்துட்டு போறேன். நான் எப்போதுமே எப்படி செய்வேன்னா, வருஷா வருஷம் என்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கு அப்பதான் கரெக்டாக அந்த அக்ஷய திருதியை வரும். இப்போ இந்த வருஷம் கூட எல்லாருக்கும் ஒரு 200 பேருக்கு ஒரு 10 பொருள் எல்லாருக்கும் கொடுத்தேன் ஃப்ரீயா. என்னால ஒரு 10 குடும்பம் நல்லா இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ அதனால அவங்க கிட்ட நான் அந்த அரக்காசு அவங்க கிட்ட கொடுத்துட்டு போறேன். வர அமாவாசை அன்னைக்கு எல்லாருமே அந்த இவங்க கிட்ட வந்து அந்த அரக்காசு வாங்கி பூஜை பண்ணி அந்த அதையும் அதுல போட்டு விளக்கு ஏத்துனீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மேல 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 சுபிக்ஷமா அமோகமா சூப்பரா இருப்பீங்க. இது என்னுடைய, ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, நான் இதுல இன்னொரு விஷயமும் சொல்றேன். நான் வேற எந்த பூஜைக்கு கூப்பிட்டா கூட டக்குன்னு போவேன்னு எனக்கு தெரியாது. ஆனா அம்பாள் பூஜைன்னா உடனே வந்துருவேன். அது எங்க யார் கூப்பிட்டாலுமே அம்பாள் பூஜைன்னா தவிர்க்க மாட்டேன். ஸோ varahi amman பூஜையா இருந்தாலும் சரி, நவராத்திரி, சகஸ்ரநாம அர்ச்சனை, ஆடி பூஜை எதுவாக இருந்தாலுமே எந்த ஊர்ல இருந்தாலுமே டக்குன்னு போயிடுவேன். ஏன் அப்படின்னா, நான் ஒரு தடவை கைரேகை பார்க்கறதுங்கிறது வேற. எனக்கு ஒரு ஆசை, பாண்டிச்சேரியில ஒருத்தர் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி எனக்கும் சரி இவங்க என்னதான் சொல்றாங்கன்னு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொண்டு என்னோட 2 கை காமிச்சேன். ஸோ எனக்கு பார்க்க சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி என் கையை காமிச்சேன். அந்த அம்மா உட்கார்ந்துட்டு இருந்தவங்க திடீர்னு எழுந்து நின்றுட்டாங்க. ஏம்மா என்னாச்சு, ஏன் எனக்கு பார்த்து சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். ஐயோ நான் இதை நான் பார்க்கவே மாட்டேன், நீங்களே கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷமா ஜாதகம் பார்க்குறவங்க, உங்களுக்கு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னாங்க. இல்லையம்மா அப்படிலாம் இல்லை இல்லை நீங்க சொல்லாதீங்க, நீங்க வந்து உங்களுக்கு வந்து அம்பாளுடைய இது அனுகிரகம் நிறையா இருக்கு. எப்படி சொல்றீங்கன்னு நான் திரும்ப கேட்டேன். உங்க 2 கையிலுமே சூளம் தனியா தெரியுது அப்படின்னாங்க.
பார்த்துன்னு பரவாயில்ல இந்த அம்மா ஓரளவுக்கு கொஞ்சம் அந்த, அதாவது என்னோட ரெண்டு கையிலுமே சூளம் தனியாவே தெரியும். இப்ப எல்லாருக்கும் கைரேகைங்கிறது இருக்கும், ஆனா எனக்கு தெரியாது. ஆனா என் கையில ரெண்டு கையிலுமே சூளம் இருக்கிறது. அதனால தான் நான் யாரையாவது ஆசீர்வாதம் பண்ணினாலோ ஏதாவது சொல்லி கொடுத்தாலோ ஏதாவது ஒண்ணு பண்ணினாலோ அவங்களுக்கு சாமி நீங்க சொன்னா போதும், எனக்கு வேற எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அதனால அம்பாளுடைய பூர்ண ஆசீர்வாதத்துக்கு இந்த 3 பொருள் அவசியம். நான் இந்த அரைக்காசு மட்டும் அவங்க கிட்ட கொடுத்துட்டு போறேன். கண்டிப்பா எல்லாரும் வாங்கிக்கோங்க. வேற அமாவாசை அன்னைக்கு செய்யுங்க. நான் வெளிநாட்டுல இருந்தால் கூட நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன், கண்டிப்பா கேட்பேன். ஸோ எப்படி இருக்கு இந்த வருஷம் நீங்க செய்யுங்க, வர வருஷம் உங்களுக்கு எல்லாருக்கும் என்னென்னலாம் நடந்திருக்குங்கிறதையும் சொல்லுங்க. காரிய சித்தி மந்திரம் நான் அங்க இருந்து சொல்லித்தரேன். காரிய சித்தி மந்திரம் அதாவது இப்ப நிறைய மந்திரங்கள், சோமம் ஆனந்த சம்போதம் சொல்லி கொடுத்தேன், varahi amman ஸ்லோகம் சொல்லி கொடுத்தேன். இது காரிய சித்தி மந்திரம் மூணாவதா நான் சொல்லி கொடுக்கறது. என்னன்னு, இப்போ ஒரு வேலையா வெளியில போறீங்க, அந்த வேலை உங்களுக்கு முடியணும். ஒரு பண விஷயமா இருக்கட்டும், ஒரு கல்யாண விஷயமா இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம் அது உங்களுக்கு நல்லபடியா நடக்கணும். அப்படி நடக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பண்ணணும் அதை நான் அங்கிருந்து உங்களுக்கு எல்லாம் சொல்லித்தரேன். சரிங்களா? அது இல்லாம இன்னொரு விஷயமும் மிக முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்லித்தரேன். அது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியாது. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. சரியா? என்னோட சாமி ரொம்ப சொல்லிட்டு இருக்காருன்னு நினைக்காதீங்க. உங்க டைம் நம்பர் என்ன எடுத்துக்க விரும்பல. இருந்தாலுமே வந்து எனக்கு இதெல்லாம் சொல்லணுன்ற ஒரு ஆசை, அதுக்குதான், வேற ஒண்ணும் இல்ல. எல்லாரும் கற்பூரம் ஏத்திக்கலாம். எல்லாரும் கற்பூரம் ஏத்தி மணி அடிச்சு தீபாராதனை பண்ணுங்க. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே. கற்பூரம் ஏத்திக்கலாம். சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோத். தீபாராதனை பார்த்துட்டு போங்க. மகாலட்சுமி ஆசனாய நமஹ. மகாலட்சுமயே நமோ நமஹ. சர்வமங்கள ஹரிண்யே நமோ நமஹ. திவ்யமங்கள கற்பூர நீராரஞ்சனம் சந்தரிசயாமி. பிள்ளையார் பூஜை பண்ணும்போது கற்பூரம் பண்ணினீங்களே அதே மாதிரி பண்ணுங்க. கற்பூரத்தை கீழே வச்சுட்டு ஒரு சொட்டு உதிரணில தண்ணி விடணும், பூ எடுத்து போடணும், விளக்க தொட்டு கும்பிட்டுக்கோங்க எல்லாரும்.
ஆதியாய் தோன்றி அகிலத்தை காக்க ஜோதியாய் சுடரொளியாய் வந்தவளே. எட்டு கரங்கள் கொண்ட தாயே எதிரிகளை நீக்கிடுவாய். எட்டா உயரத்தில் வைத்து எங்கும் நீ நிறைந்திருப்பாய். எட்டு கரங்கள் கொண்ட தாயே எதிரிகளை நீக்கிடுவாய். எட்டா உயரத்தில் வைத்து எங்கும் நீ நிறைந்திருப்பாய். கூப்பிட்ட குரலுக்கு செவி சாய்க்கும் தேவி நீ.
மூவுலகும் தொழும் தேவி முப்பெரும் சக்தியம்மா, கூப்பிட்ட குரலுக்கு செவி சாய்க்கும் தேவி நீ. மூவுலகும் தொழும் தேவி முப்பெரும் சக்தியம்மா, ஆதியாய் தோன்றி அகிலத்தை காக்க ஜோதியாய் சுடர் ஒளியாய் வந்தவளே. போர்ப்படை தளபதியானவளே, என் தாயாய் என்றும் துணை நிற்பாய். பஞ்சமி திதியில் உதித்தவளே, என் பஞ்சமி பூஜையை ஏற்றுக்கொள்வாய். போர்ப்படை தளபதியானவளே, என் தாயாய் என்றும் துணை நிற்பாய். பஞ்சமி திதியில் உதித்தவளே, என் பஞ்சமி பூஜையை ஏற்றுக்கொள்வாய். 12 நாமங்கள் கொண்டவளே, உன் நாமங்களை நிதம் சொல்லி அழைப்பேன் அம்மா. 12 நாமங்கள் கொண்டவளே, உன் நாமங்களை நிதம் சொல்லி அழைப்பேன் அம்மா. ஆதியாய் தோன்றி அகிலத்தை காக்க ஜோதியாய் சுடரொளியாய் வந்தவளே. ராஜராஜ சோழனின் ராஜ்யத்தில் வெற்றி தெய்வம் என நீ அமர்ந்தாய். தஞ்சையிலே கோவில் கொண்டாய், செல்வத்திற்கே அதிபதியானாய். ராஜராஜ சோழனின் ராஜ்யத்தில் வெற்றி தெய்வம் என நீ அமர்ந்தாய். தஞ்சையிலே கோவில் கொண்டாய், செல்வத்திற்கே அதிபதியானாய். என் குருதியில் கலந்தவள் என் குலதேவியானவளே, வெற்றியை அருளும் நம் தேவி வாராகி அம்மா. என் குருதியில் கலந்தவள் என் குலதேவியானவளே, வெற்றியை அருளும் நம் தேவி வாராஹி அம்மா. ஆதியாய் தோன்றி அகிலத்தை காக்க ஜோதியாய் சுடரொளியாய் வந்தவளே, பூமியை பிளக்கும் பன்றி முகம் கொண்டு வாரி வாரி கொடுக்கும் வள்ளல் நீயே. தாயாய் நீ திகழ்ந்திருப்பாய், உன் கண்கள் ரெண்டும் மின்னொளியாய் வெற்றியும் வல்லமை தந்தருளும் உன் கருணை கண்களே. தாயாய் நீ திகழ்ந்திருப்பாய், உன் கண்கள் ரெண்டும் மின்னொளியாய் வெற்றியும் வல்லமை தந்தருளும் உன் கருணை கண்களே. ஆதியாய் தோன்றி அகிலத்தை காக்க ஜோதியாய் சுடரொளியாய் வந்தவளே, பூமியை பிளக்கும் பன்றி முகம் கொண்டு வாரி வாரி கொடுக்கும் வள்ளல் நீயே.